எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம நாச்சியார் திருமொழியில் பன்னிரெண்டாவது பதிகத்தில், அதாவது மற்ற இருந்தீர்கட்கு என்று ஆரம்பிக்கிற பாசுரங்களில் முதல்ல ஐந்து பாசுரங்களை நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோ செஷனில் பார்த்துருக்கோம். பார்க்காதவா அதில் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு அந்த வீ வீடியோலாம் கொஞ்சம் பார்த்துருங்க, என்னுடைய வியாக்கியானத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதில் ஆறாவது பாசுரமான இந்த கார்த்தன் முகிலும் அதை நம்ம இப்போ பார்க்கலாம். கார் தன் முகிலும் கருவிலையும் காயா மலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்றன என்னை வந்திட்டு இருடிகேசன் பக்கம் போகே என்று வேர்த்து பசித்து வயிறு அசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் போது ஈது என்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பக்த விலோச்சனத்து உய்த்திடுமேன். அதாவது பெருமாளுடைய பெருமாளை பார்க்கும்பொழுது அவளுக்கு எதெல்லாம் ஞாபகம் வருது பாருங்க. அதாவது எதெல்லாம் பார்க்கும்போது பெருமாளுக்கு ஞாபகம் வருது பாருங்க. எப்பயும் ஞாபகம் இருக்குது அவளுக்கு. ஆனாலும் இந்த பொருளை பார்க்கும்பொழுது இன்னும் அதிகமாக பொங்குறது. கார் தன் முகிலும் அந்த கருமையான குளிர்ந்த மேகம், கருவிலையும் கருவிளம்பூ, காயாமலர் அந்த காயாம்பு, இதெல்லாம் நம்ம ப முன்னாடி பாசுரங்கள்ல பார்த்துருக்கோம். கமலப்பூ தாமரைப்பூ. ஏன் கார் தன் முகிலும் பார்த்தா என்ன ஞாபகம் வருது? அந்த முகில் வண்ணன் அவன ஞாபகம் வருது. கார் தன் முகில் அந்த கரிய குளிர்ந்த மேகம் அப்படின்னா ஏன்னா பெருமாள் கருப்பாக தான் இருப்பார், தன் குளிர்மையாக தான் இருப்பார், முகில் முகில் வண்ணத்தில் தான் அவர் இருப்பார். கருவிலையம் அந்த அந்த கருவிலையம் பூ அழகாக ஒரு மாதிரி டார்க் வயலட் கலரில் இப்போ இருக்கிற சங்குப்பூ வாசனையாக இருந்தால் எப்படி இருக்கும், அதான் கருவிலையம் பூ. காயாமலர் காயாம்பூ, அந்த காயாம்பூ. கமலப்பூ தாமரை, ஏன்னா தாமரை போல க செங்கன் மாலில் அவன் தாமரை பத்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கவன் இல்லை, நின்றுட்டு இருக்கவன் இல்லை பத்மாசனத்தில். அது மாதிரி பல அவனுக்கு தாமரைக்கு ரொம்ப கனெக்ஷன். இதை பார்க்கும்பொழுது ஞாபகம் வருதாம், இந்த பூவை பார்க்கும்போது ஞாபகம் வருதாம், முகிலை பார்க்கும்போது ஞாபகம் வருதாம். ஈர்த்திடுகினை என்னை வந்துட்டு, இதெல்லாம் பார்த்தா என்னை அப்படியே இழுக்கிறது, இதோ நான் இருக்கேன் பாரு, நான் இருக்கேன் பாரு அப்படின்னு ஈர்த்திடுகிறது. இருடிகேசன் பக்கம் போகேல் என்று, அந்த இருடிகேசனா ரிஷிகேஷன், அதனுடைய கரெக்டான தமிழ் வார்த்தை இருடிகேசன். அந்த ரிஷிகேஷன் பக்கம் போ போ அப்படின்னு சொல்றதாம். அவனை பாரு நான் நிற்கிறேன் பாரு, நான் நிற்கிறேன் பாரு அப்படின்னு அந்த பெருமாளே என்னை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. வேர்த்து பசித்து வயிறு அசைந்து, எப்போவாது ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கும், இப்போ ரொம்ப வேர்த்து வேர்த்து தானே சாப்பிடணும் போல, அப்படி உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்ணும் பொழுது வேண்டு அடிசில் உண்ணும் பொழுது, அப்படி வயிறு பசிஞ்சு கொஞ்சோண்டு சாப்பிட்டாதான் நம்ம உயிர் வாழ முடியும், நம்ம உயிர் வாழ்ந்தாதான் அவனை நினைக்க முடியும் அப்படின்ற சாப்பிட்றதுக்கு சாத்தை எடுக்கும் பொழுது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் தெரியுமா? ஈது என்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும். இதுதான் நேரம், இந்த சாத்தை எடுக்கிற நேரம் தான் நேரம். அதாவது சொல்லுவா, சின்ன குழந்தைங்கள்லாம் குட்டி குழந்தைங்களா இருக்கும் பொழுது அம்மா சாப்பிட உட்காரும் பொழுது தான் குழந்தைங்க அழ ஆரம்பிக்குமா. அம்மாவால் வயிற்றுல வள்ளியும் போட்டுக்க முடியாது, பாதியோடையும் எழுந்தும் வர முடியாது. அந்த மாதிரி இவ கஷ்டப்பட்டு உட்காந்து சாப்பிட நான் உட்காரும் பொழுதுதான் அவளுக்கு இன்னொன்று ஞாபகம் வருதான். என்ன ஞாபகம்? பத்த விலோச்சனம் அப்படின்ற எண்ணம். பத்த விலோச்சனம்னா என்ன? ஒரு தடவை இந்த பலராமன், கிருஷ்ணர், அவருடைய சகாக்கள் எல்லாரும் இந்த மாடு மேய்க்க ஒரு இடத்துக்கு போயிருக்கா. மாடு மேய்க்க அங்கே போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஆங்கிர அங்கிரஸ் அப்படின்ற ஒரு முனிவர் நல்ல யாகம்லாம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வேள்வி தீயில இந்த நிறைய அவிசெல்லாம் போடுவார். அதெல்லாம் ஆத்தந்தானா தளிகை பண்ணிட்டு இருக்கா. இங்கே இருக்கிற பசங்களுக்கு ரொம்ப பசியாக இருக்குது. கண்ணை சொல்கிறான், அந்த அங்கே அங்கிரச முனிவர் இருக்கிறார், அங்கே போய் அந்த யாகசாலையில் போய் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அங்கிரச முனிவர்கிட்ட போகிற பசங்கள்லாம் போகிறா, எங்களுக்கு ரொம்ப பசிக்கிறது ஏதானா கொடுங்களேன், நாங்கள் இங்கெல்லாம் மாடெல்லாம் மேய்ச்சின்னு இருக்கோம், இப்போ எங்களால் ஊருக்குள்ளே போய் சாப்பிட்டு வர டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாள். அவர் என்ன சொல்வார், போ போ போ, இன்னும் யாகமே முடியலை, லேட் ஆகும், எதுக்குள்ளே வந்துட்டீங்க, முடிஞ்ச பிறகு வாங்க தரேன் அப்படின்னு சொல்லிடுவார். உடனே அவள் என்ன பண்ணுவா, திருப்பி கண்ணன் கிட்ட பலராமன் கிட்ட வந்து நாங்கள் போய் கேட்டோம், ஆனால் அந்த அங்கிரச முனிவர் என்ன சொன்னார், போப்போ கிடையாதுன்னு சொல்லிட்டார் அப்படின்வா. நீ கவலைப்படாதீங்க, பின்பக்கமாக போய் அந்த அங்கிரச முனிவருடைய பத்தினிகள் இருப்பா, அவ கிட்ட போய் இந்த கிருஷ்ண பலராமன் நான் அனுப்பினான்னு போய் சொல்லுங்க, பசிக்கிறது சொல்லுங்க, அப்புறம் நடக்கிறத பார்க்கலாம் அப்படின்னுவர். உடனே என்ன சொல்வார், சரி இப்போ நீ சொல்கிற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாகசாலைக்கு பின்பக்கமாக போய் அங்கே இருக்கிற பத்தினிகள் கிட்ட போய், அம்மா எங்களுக்கு ரொம்ப பசிக்கிறதுமா. ஆமாண்டா கண்ணா, நீங்கள்லாம் யாருடா? நாங்கள்லாம் கிருஷ்ண பலராமனுக்கு ஃப்ரெண்ட்ஸுமா. ஓ அப்படியா, கிருஷ்ணா சொன்னானா இங்கே போக சொல்லி இந்த மாமி கொடுப்பான்னு சொன்னானா அப்படின்னு சொல்லி கடகட கடகன்னு ஆற்றுல இருக்கிறத பண்ணதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாளாம். இந்த பசங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வெளில வர்றார். அந்த முனிவர் கேட்கிறார், என்னம்மா என்னாச்சு, என் பெருமாளுக்கு இது பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும், யாகத்துக்கு அவிச போடணும், எங்கம்மா அப்படின்னு வரான். அதெல்லாம் கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தா சாப்பிட்டுட்டா, நாங்கள் புதுசாக பண்ணித்தரோம், வெயிட் பண்ணுங்கோ அப்படின்னு வாழாம். அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணனுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த இடம்தான் பத்த விலோச்சனம்னு பேர். பத்தன சாதம். சாதம் இப்போ கூட நிறைய கோவில் கோவில் ஆத்து சொல்லுவா, பத்தை இன்னைக்கு ஒரு பத்தை கொடுத்தா, இன்னைக்கு ரெண்டு பத்தை கொடுத்தான்னுவா. இந்த பத்தனா சாதம், விலோச்சனம்னா கண்டருளை பண்ண இடம். இந்த சாதம் கண்டருளை பண்ண இடம், அந்த இடத்துக்கிட்ட என்னை விட்டுடுங்களேன், நான் சாப்பிட உக்காரனா எனக்கு அந்த இடம் ஞாபகம் வருது, ஸோ அந்த இடத்துல என்ன கொண்டு விட்டுடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பாருங்க, கார்த்தன் முகிலும் கருவிலையும் காயா மலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்றன என்னை வந்திட்டு இருடிகேசன் பக்கல் போகே என்று வேர்த்து பசித்து வயிறு அசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் போது ஈது என்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோச்சனத்து உய்த்திடுமீன் அப்படின்ற இந்த ஆறாவது பாசுரத்தில் அந்த பத்த விலோச்சனம்ன்ற யமுனைக்கரையில் இருக்கிற அந்த இடத்துல என்னை கொண்டு விடு அப்படின்றத இந்த ஆண்டாள் இதில் அனுபவித்து சொல்லியிருக்கா. நாமளும் இதை அனுபவித்து படிக்கலாம். இதை நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.